வணக்கம், வாழ்க வளமுடன். Aksara Annamalai யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நான் உங்கள் கேரளா குரு மணிகண்டன் ஜோதிடர் ஆசிரியர். இப்போ நாம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான மாசி மாதத்திற்கு மேசராசிக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்தீங்கன்னா திருமண புள்ளி, திருமண லக்கணம், தொழில் புள்ளி, தொழில் லக்கணம்னு வகுப்பெடுக்கிறேன். நேரடி வகுப்பா கேரளா பாலக்காட்டுல. இங்கே வந்து தங்கி படிக்கிற மாதிரி தினசரி வகுப்பு இருக்கு, மாத வகுப்பு இருக்கு, வார வகுப்பு இருக்கு. இதுல எல்லா வகுப்புலையும் கலந்துக்கலாம். ஒருவருக்கு எப்ப திருமணம் நடக்கும், எந்த வயதில் நடக்கும், அவர் எந்த வயதில் வெற்றி பெறுவார், தொழிலில் என்ன தொழில் பண்ணலாம், அரசாங்க தொழிலா, ஆஹ் அடிமை தொழிலா, சொந்த தொழிலா, இல்ல வெளி வெளிநாடு வெளியூர்ல போய் செய்யக்கூடிய தொழிலா அப்படிங்கிறதெல்லாம் அவர் ஜாதக பிரகாரம் சரியான முறையில் சொல்லி எந்த வயதிலிருந்து செய்யலாம், எந்த வயதில் திருமணம் ஆகும் அப்படிங்கிறத சரிவர சொல்லி இயக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பு. இந்த வகுப்புல வந்து கலந்துக்கிறவங்களுக்கு, தங்கி படிக்கிறவங்களுக்கு உணவு இலவசம், தங்குமிடம் இலவசம், கல்விக்கு கட்டணம் உண்டு. அது என்ன ஏதுங்கிற விவரம் கீழே நம்பர்ல போகும், பார்த்து கேட்டுக்குங்க. ஜோதிடமே தெரியாதவங்களும் படிக்கலாம், ஜோதிடம் தெரிந்தவங்களும் படிக்கலாம். ஜோதிடம் தெரியாதவர்களுக்கு அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை, ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு முதுநிலை, உயர்நிலை, இந்த மாதிரி விஷயத்துல இதுல சொல்லி தரப்படும். அதுக்கு கீழே போற நம்பரை கூப்பிட்டீங்கன்னா அந்த நம்பர்ல உங்களுக்கு தகவல் தரப்படும். இப்போ நாம வந்து பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு மேசராசிக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறதா. இந்த மாசி மாதத்துக்கு மேசராசிக்கு பாத்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாவே பொதுவா எதையும் கட்டி காப்பாற்றக்கூடிய குணம் உள்ள ராசின்னு அர்த்தம். எதற்குமே முன்னாடி கொண்டு போய் தன் தலையை கொடுத்துக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய கூடிய ராசின்னு அர்த்தம். நான் இருக்கிற எதுக்கு கவலைப்படுறேன்னு முன் கை கொடுத்து தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ராசின்னு அர்த்தம். ஏன்னா அதிகாரத்துக்கு கட்டுப்படாது, ஆணவத்துக்கு கட்டுப்படாது, அன்புக்கு கட்டுப்படுவேன்னு சொல்லக்கூடிய ராசி. அன்புக்கு கட்டுப்பட்டு தன்னை மறந்து சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம் இந்த மேசராசி. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த குணம் அவர்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு அதிகமா இருக்கு இந்த குணம். எல்லாத்தையும் எடுத்து கட்டி காப்பாத்தி கெட்ட பேர் வாங்குறது. அப்போ இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இன்னொரு இப்போ பாத்தீங்கன்னா மாசி அஞ்சாம் தேதி எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா ஆறு கிரகம் ஒரே ராசிக்கு போயிடும். கும்பராசிலேயே போய் ஆறு கிரகம் இருக்கும். மாசி மாசங்கிறதுக்கு ஆஹ் பவர்ஃபுல்லான ஆஹ் ராசினா அது கும்பராசி தான். அதுக்கு ப பவர்ஃபுல்லான நாதன்னு சொன்னா சனீஸ்வர பகவான் தான். அப்போ இந்த சனீஸ்வர பகவானுக்கு உபகோள்களாக இருக்கக்கூடியது, அதாவது இப்போ உதவிகரமாக இருந்து செயல்படணும் அப்படிங்கிற கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா குரு, செவ்வாய், ராகு தான் இப்போ இந்த மாசம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அப்ப இந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் அவர்களுடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் நல்லது நடக்கும்.
அதாவது மேசராசிக்காரருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த சனி பகவானுக்கு சுபகிரகங்களை பார்க்கக்கூடிய சக்தி கிடைத்தாலும் இந்த சனி பகவான் வந்து நல்லதை பண்ணுவார். மேசம் ராசிக்கு இந்த மாசி மாதத்துல நல்லதை செய்வார். அப்படி ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரே ராசியில போய் ஆறு கிரகம் இருந்து இந்த ஆறு கிரகமும் இந்த கும்பம் ராசிக்கு ஏழாவது வீட்டை பார்க்கும், சிம்ம ராசியை பார்க்கும். இந்த சிம்ம ராசிங்கிறது பார்த்தீங்கன்னா நிலையான வருமானம், பேர், புகழ், அந்தஸ்து, அதே மாதிரி ஒரு உயர்நிலையான படிப்பு, டாக்டரேட் வாங்கக்கூடிய, பட்டதாரி ஆகக்கூடிய பாக்கியத்துக்கு கொண்டு போகக்கூடிய படிப்பெல்லாம் அந்த இடத்துல தான் இருக்கு. அந்த இடத்த இந்த ஆறு கிரகமும் பார்க்கும். ஆறு பேர் ஒரே இடத்த பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மனசு குழம்பிடும். ஒரு எக்ஸாம் எழுத போறவங்களுக்கு ஒரு நிலையான புத்தி இருக்காது, ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண போறவங்களுக்கு ஒரு நிலையான புத்தி இருக்காது, ஒரு மருத்துவத்துக்கு போறவங்களுக்கு இந்த டாக்டர் அந்த டாக்டருங்கிற ஒரு நிலையான அமைப்பு வராது. எல்லா விஷயத்துக்கும் ஒரு தடுமாற்றமான சூழ்நிலையை உண்டு பண்ணும். அப்போ அவங்க ஜாதகத்துல பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆறு கிரகங்களுடைய பாதிப்பு இருக்குதா, இல்ல இந்த ஆறு கிரகங்கள்ல எந்த கிரகம் பலமாக இருக்குதா, அந்த நாட்களை செயல்படுத்தி நம்ம வெற்றி பெற முடியுமாங்கிறதெல்லாம் இருக்குது. அது அவங்க சுய ஜாதகத்தில் இருக்கிறது. அது இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல வந்து போன மாசம் இருந்தது காட்டில இந்த மாசம் கொஞ்சம் நல்ல கவனமா இருக்கணும். வாய் பேசுறது, வம்பு வழக்கு உண்டாக்குறது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருவருக்குமே இருபாலருக்கும் வாய் பேசுறது, வம்பு வளர்க்கறது, ஏதாவது யாருக்காவது நான் இருக்கிறேன்னு போய் அவங்களுக்கு சப்போர்ட்டா நிக்கிறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, அது எல்லாமே வந்து கொஞ்சம் நிதானமா யோசிச்சு நூறு சதமானம் யோசிச்சு செய்யணும். இல்லை அப்படின்னா நீங்க ஏதாவது பிரச்சனையில சிக்கிக்குவீங்க. அதே மாதிரி தொழில், கூட்டு தொழில்ல கூட்டாளிகளை ரொம்ப நம்பக்கூடாது மேசராசிக்காரங்க. இந்த மாசம் நம்பிக்கை ரொம்ப நம்பினா இனி வரக்கூடிய மாசத்துல எல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை ஆகி போயிடும். அதே மாதிரி கூட்டாளினா எல்லாத்தையுமே எடுத்துக்கங்க, எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு கவனம் வேணும். பெண்களாக இருந்தால் கணவரிடத்தும், ஆண்களாக இருந்தால் மனைவியிடத்தும் கவனமான சொல், செயல், நிலைப்பாடு, இதுல எல்லாத்தையுமே கவனம் வேணும். இல்லைன்னா அங்க பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஆயிரும் அப்படின்னு. மேசராசிக்காரங்களுடைய குழந்தைகளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையில வரலாம். அதுல கிரகங்கள் வலுத்திருந்தால், சுயஜாதகத்தில் கிரகங்கள் வலுத்திருந்து ராசியாதிபதியும் வலுத்திருந்து அவர் இப்போ சுபகிரகங்களுடைய தொடர்புல வந்தார்னா இந்த ஆறு கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் சுபகிரகமாக இருந்து அவர் தொடர்பில் வரும் பொழுது அவங்க கொஞ்சம் பாதிப்பை கம்மியா அனுபவிப்பாங்க, செயல்பாட்டுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை வரும். ஆனாலும் பார்க்கக்கூடிய இடம், இந்த ஆறு கிரகம் பார்க்கக்கூடிய இடம் நிலையான வருமானம், முன்னேற்றம், ஆஹ் அதே மாதிரி பேர், புகழ், அந்தஸ்து, அது நமக்கு பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வீகம் எல்லாத்தையும் பார்க்கறதுனால வெளியூர்ல இருக்கிறவங்க உள்ளூர்ல வந்து இருந்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு வெளியூர் போலாங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி அதாவது பூர்வீகத்திலிருந்து ஏதாவது சொத்து பத்து கிடைக்க வேண்டிய இடத்துல இப்போ பிரச்சனையாகும். சிலருக்கு இதை நீ வச்சுக்க, இனிமேல் இங்கே வராத அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால இதை எல்லாமே வந்து அவங்க சுயஜாதகத்திலே ஆராய்ச்சி பண்ணிக்கணும், ஒரு நல்ல சிந்தனையோட செயல்படணும். அது இல்லாம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வண்டி வாகனம் அப்படிங்கிறது, அதாவது வாகனம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழுதடையக்கூடிய வா வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அப்போ வாகனத்தை வந்து சரியான இடத்துல பார்த்துக்கணும். ஏதாவது ஆள் இல்லாத இடத்துல ரிப்பேர் ஆகி நிற்கும். அப்போ வாகனத்தை தினசரி நல்லா செக் பண்ணிக்கணும். ஆயில் இருக்குதா, பிரேக் இருக்குதா, இன்சூரன்ஸ் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். இல்லைன்னா போலீஸுக்கு தேவையில்லாமல் நம்ம கோர்ட்டுக்கு வரி கட்ட வேண்டியதாக போயிடும், பிழை கட்ட வேண்டியதாக போயிடும். இந்த பிழை நமக்கு வராமல் நாம் தெளிவாக இருந்து டெய்லியுமே ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது நல்லதோ கெட்டதோ அதை நல்லா தெளிவாக யோசிச்சுட்டு தான் அந்த இடத்துக்கு போகணும். ஒருத்தர்கிட்ட உதவி கேட்கும் போது ஜாக்கிரதையாக உதவி கேட்கணும். ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது ஜாக்கிரதையாக போடணும். யாருக்கும் இப்போ கையில் இருக்கிற பணத்தை கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் வர்றதுக்கு குழப்பமா இருக்கும். எதுக்குமே ஒரு எவிடன்ஸ் இல்லாமல், உங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இல்லாமல் ஒரு உதவியோ பணம் கொடுக்கல் வாங்கலோ ஒரு பொருள் கொடுக்கல் வாங்கலோ உங்ககிட்ட இருக்கிற பொருளை அடுத்தகிட்ட கொடுத்தாலே அதுக்கு கரெக்டான உத்தரவாதம் இருக்குதா, செக்யூரிட்டி இருக்குதான்னு பார்த்து தான் கொடுத்துக்கணும். இல்லைன்னா அது திரும்ப கிடைக்காம போகும், இல்லைன்னா பிரச்சனையாகும். அதனால உறவுகள் பிரியக்கூடிய சூழ்நிலை வரும். இப்பவே உறவுகள் பிரிஞ்சு வந்திருக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி மேசராசிக்காரங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வயசானவர்களை வந்து கொஞ்சம் ஆரோக்கிய பிரச்சனை இந்த மாதம் தலை தூக்கும். தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தாங்கன்னா ஏதாவது கெ கெட்ட விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கு. ஜாக்கிரதையாக நம்ம பார்த்துக்கணும். எப்பவுமே செலவுக்கு பணம் சேமிப்பில் இருந்து கொண்டே இருக்கணும். இந்த மாதம் எப்போ எந்த செலவு வரும்னு தெரியாது. அது அவங்க சுய ஜாதகத்திலையும் பார்த்து என்னென்ன விஷயமா இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான சூழ்நிலையா இருக்கும். ஏன் இந்த சுய ஜாதகம்னு அடிக்கடி உங்களுக்கு வற்புறுத்தி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ராசியில ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்க. ஐம்பது லட்சம் பேர்த்துக்கு பொது பலனா தான் நம்ம பேசுறோம். இந்த ஐம்பது லட்சம் பேர்த்துக்கு இது நடக்குமா அப்படின்னா அது நமக்கு சந்தேகம். ஆனா அவங்க சுய ஜாதகம்னு சொல்றது ஐம்பது லட்சம் பேர்த்துக்கும் ஒவ்வொரு சுய ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதக பிரகாரம் அவருக்கு சொல்றப்போ ஒரு தொண்ணூறு சதமானம் அவங்க விஷயத்தை நாம சரி பண்ணி இயக்க முடியும். அதனாலதான் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மலை மேல இருக்கும் சிவபெருமான் வழிபாடு, அதாவது சித்தேஸ்வர வழிபாடு, மாதேஸ்வரர் வழிபாடு எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். உள்ளூர்ல இருக்கக்கூடிய காளியம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி உங்களுக்கு பாத்தீங்கன்னா கணபதி வழிபாடு, நீங்க வந்து டெய்லியும் பாத்தீங்கன்னா நிலக்கடலை தானம் செய்வது, வறுத்த நிலக்கடலை ரோட்டோரமாக இருப்பவர்களுக்கு தானம் செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.